அட்டகாசமான சுவையில் முட்டைக்கோஸ் சாம்பாருங்க. முட்டைக்கோஸ் சாம்பார் யாருமே செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டேங்குங்க. கத்திரிக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு சாம்பார் இதை தான் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் முட்டைக்கோஸ் சாம்பார் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும். இப்போ ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டு 2 தக்காளிங்க போட்டு நம்ம முட்டைக்கோசையும் கழுவி உள்ளுக்கு வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ மசாலா வந்து தேங்காய், பூண்டு, ஜீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகாத்தூளுங்க இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளி கரைசலை ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு நிறைய கரைக்கக்கூடாது. புளியை கரைச்சி ஊற்றாச்சு, மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. முட்டைக்கோசும் நல்லா அவிஞ்சிருச்சு, பருப்பு நல்லா வெந்துருதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் அலசி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு தாளசம் பண்ணோம்னா கம கமான்னு மணத்தோட முட்டைக்கோஸ் சாம்பார் ரெடிங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸில் சாம்பாரான்னு நினைக்காதீங்க, சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தாளசம் பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றுனேன்னா ஆஹா ஓஹோன்னு இருக்குங்க. எல்லோரும் பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் மற்ற காய்கறிகளும் ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கங்க. சூப்பரான சாம்பார் ரெடி. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தான்.